இங்க எம்எல்ஏக்கு தெரியாம எந்த திருட்டு நடக்கல, யூனியன் தலைவருக்கு தெரியாம, ஒன்றிய சேர்மனுக்கு தெரியாம எந்த திருட்டு நடக்கல, இங்க இருக்கக்கூடிய ஊராட்சி தலைவருக்கு தெரியாம எந்த திருட்டு நடக்கல, கவுன்சிலருக்கு தெரியாம எந்த திருட்டு நடக்கல, ஒன்றிய கவுன்சிலர் தெரியாம நடக்கல. அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா பாகுபாடு கிடையாது, எல்லா கலாணி பேருக்கும் தெரிஞ்சுதான் நடக்கு. இங்க இருக்க தலையாரி, விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார், இங்க இருக்கிற காவல்துறை, இங்க இருக்கிற உளவுத்துறை எல்லாருக்கும் தெரிஞ்சா நடக்கு. நான் தான் அப்பளே சொன்னேன், அதென்ன தீப்பட்டியா பேண்ட் பாக்கெட்ல மறைச்சு வச்சு கொண்டு போயிட்டாங்க, நான் பார்க்காம இருக்குது. அவ்வளவு பெரிய டிராக்டர், அவ்வளவு பெரிய லாரி, அவ்வளவு பெரிய ஜேசிபி, அவ்வளவு பெரிய டக்கரு, அதை வச்சு தானே எடுத்துட்டு போறான். நீங்கள் நானும் செஞ்சிட முடியுமா? மனசாட்சிப்படி யோசிக்க. நீங்கள் நானும் களவாண்டு விற்க வேண்டாங்க, நம்ம வீட்டுக்கு வீடு கட்டுவோம், நாளைக்கு நம்ம வீடு கட்டுவோம், புத்தூர்ல நம்ம வீடு கட்டுவோம். நம்ம வீட்டுக்கு மண் வேணும், ஒரு 2 அடி கீழே செம்மண்ணை போட்டால் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 டிராக்டர் அள்ளிட்டு வாங்க வைப்போம். நேரா அத்தனை அதிகாரி உங்க வீட்டுல தான் சோத்துக்கு வந்துருவாங்க. என்னையா இங்க வந்துட்டீங்க, இங்க ஒரு ஃபங்க்ஷன் இல்லைன்னு கேளுங்க, உங்களை மரியாதையே பேச வாடா அப்படிம்பாங்க. வந்தவொடனே என்னமோ இவன் வீட்டுல நம்ம போய் கலான்ட்டு அந்த மாதிரி மரியாதை இல்லாம கூப்பிட்டு, நீ தாடா டிராக்டர் வச்சு மண்ணர்ல எவன்ட்ட கட்டுறா, எங்கடா அனுமதி வாங்கினா, நேரா போலீஸை கூப்பிடு வா, உடனே புகார் யாரு விஏஓ கொடுத்துறாரு. அப்படியே அரசு நிலத்தில் ஆக்கிரமித்து மண்ணை அள்ளி விட்டார், உடனே கொடுத்து குண்டாசுல உள்ள ஓட்டுறோம். இவர் ரொம்ப பெருசா நாங்க 6 குண்டாஸ் போட்டோம், அவங்க வெக்கம் இல்லாம. ஏன்னா கோடி கோடியா கலாவன் அவன் வீட்டு சந்துக்குள்ள போய் நின்றுட்டு காசு வாங்குறது, ஒரு டிராக்டர் மண்ணு வீட்டுக்கு அடிச்சா அவன்கிட்ட வந்து நிக்கிறது. பாருங்களேன், இப்ப ஊர் முழுக்க பாருங்க, இந்த சைக்கிள்ல அடிக்கிறவங்க, இந்த மாட்டு வண்டியெல்லாம் இருந்துச்சுங்க, மாட்டு வண்டி.